நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டிங்கன்னா அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கிறது தான். கில்லியவே ரீ ரிலீஸ் பண்ணி ஹிட்டு கொடுத்த மனுஷன் நீங்கள். நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி. ரொம்ப நன்றி உங்களுக்கு. பிரிகடா உங்களுக்கு வாழ்த்து. ஜீவா நன்றி, நல்லா இருப்போம் ஜீவா, நன்றி உங்களுக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி, வரேன், நன்றி.
ஜிவி சார், ஒரு ரெண்டு அறிமுகம் அது சொல்லுங்க.
யாராவது இவரை எதையாவது பண்ணுங்களேன்.
சில
நான் சொல்ல மறந்துட்டேன், கேமராமேனோட ஒர்க்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அவனை எந்த தர்மதுன்னு தெரியுமா? தர்மதுன்னு தெரியும். ரொம்ப அழகான ஒர்க்கு. வாழ்த்துக்கள் அவனுக்கு. சார் வணக்கம் சார். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார். சார் ரொம்ப நன்றி சார். க்யூட்டாக இருக்கீங்க சார் நீங்கள்.
வாங்க, நீங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. ஜெனிஃபர் எங்க இருக்கு? சிவகுமார், சிவகுமார் வாங்க. சிவா வாங்க. ஏய், கொஞ்சம் ஒயிட் போயிடு, பின்னாடி போயிடு. எல்லாம் வருதா?
என்ன ஃப்ரேம்ண்ணா பின்னாடி.
என்ன போடுவா?
Okay sir. போட்டு அடிக்க போகிறாங்க போல இருக்குண்ணே.
Thank you.
Thank you, thank you, thank you so much.
ஸோ பெரிய கைத்தட்டலுங்க ஃபார் மக்கள் செல்வன். Thank you so much. உண்மையாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு statement. Seriously past and present அப்படின்றது சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் ஃபார்.
இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கனா காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கிருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்காங்க, ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதுல அடுத்து கனா காணும் காலங்கள்ல இருந்து ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்கு. படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான் சார், இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல நம்ம இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை கரெக்டா செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவரு அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலா நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பொட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட மனசுக்கு நேரா கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம், பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசா நம்புறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்க சைட்ல இருந்து. Okay, and again all the very best Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி once again. All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஸ்மார்ட்
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி. Okay, all the very best Egan and Kozhipannai Chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகைன் நன்றிகள். Thank you sir, thank you.